இறை இயேசுவில் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய திருத்தல அதிபர் பங்கு தந்தை அவர்களே, அவரோடு ஒன்றாக நமது பேராலயத்தில் இறைப்பணியாற்றிக் கொண்டிருக்கும் அருட்தந்தையர்களே, ஏனைய சகோதர குருக்களே, அருட்சகோதரிகளே, பாசமுள்ள இறை மக்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பு விழாவின் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். I take this opportunity to wish each and every one of you a blessed Christmas. The Redeemer Jesus Christ is born for all of us. Let us rejoice and let us receive him with happiness in our heart and with the peace of the mind. அன்புக்குரியவர்களே, 2025ஆம் ஆண்டின் உச்சக்கட்டமாக இருக்கின்ற இத்திருப்பலியிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பிறந்து விட்டார் என்ற மகிழ்ச்சியில் இருக்கும் நாம் அதே சமயத்திலே 2025ஆம் ஆண்டின் யூபிலி திருவிழாவையும் அது முடிவுக்கு வரும் நாட்களிலே நாம் இருக்கின்றோம் என்ற ஒரு பெரும் உண்மையையும் அறிந்திருக்கின்றோம். இந்த யூபிலி ஆண்டானது எவ்வாறு திருப்பயணிகளாக எதிர்நோக்கின் மக்களாக வாழ வேண்டும் என்பதை அழைத்து இருக்கின்றது. நமக்காக பிறந்திருக்கின்ற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நமக்கு தருகின்ற அவரது அன்பின் செய்தி, அதன் கருப்பொருள் என்னவென்றால் எதிர்நோக்கு, நம்பிக்கை. கிறிஸ்து பிறப்பின் எதிர்நோக்கு வெறும் கற்பனை ஆசை கிடையாது. நமது வாழ்வியலின் யதார்த்தங்களில் இருந்து தப்பிக்க வழி தேடும் ஒரு கனவும் கிடையாது. Hope is not a fragile wish, not a vague escape from reality, but a hope that is born in the middle of the world as it is, in the middle of our lives as we are. ஆம், நமது வாழ்வின் இன்றைய யதார்த்த நிலையில் நம்மில் ஊற்றெடுப்பது எதிர்நோக்கு என்ற புண்ணியம். இந்த எதிர்நோக்கின் சிறப்புகள் என்ன என்பதை நம் ஆண்டவராகிய பிறந்த இயேசு கிறிஸ்துவின் முகத்தின் மூலமாக உங்களுடன் சில சிந்தனைகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன்.
அன்பே உருவான மாசற்ற அவருடைய முகமானது மூன்று வகையான எதிர்நோக்குகளை நமக்கு தருகின்றது. எதிர்நோக்கு என்ற புண்ணியமானது மூன்று நிலையிலே நாம் பார்க்க குழந்தை இயேசு நம்மை இன்று அழைக்கின்றார். இன்றைய மூன்று வாசகங்களும் கிறிஸ்து பிறப்பு எதிர்நோக்கின் மூன்று வெவ்வேறு முகங்களை எடுத்து காட்டுகின்றது என்பதை நாம் உணர வேண்டும். இன்றைய முதல் வாசகம் எசையா இறைவாக்கினர் நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்நோக்கலானது எதிர்ப்பு திறனை நமக்கு தருகின்ற ஒரு இறைவனின் வரமாக இருக்கின்றது. The hope is a defiant one. எதிர்ப்பு திறனை தந்து நமது வாழ்க்கையில் நம்பிக்கை எதிர்நோக்கின் மக்களாக வாழ அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவது, புனித பவுல் எதிர்நோக்கின் வாழ்வியல் எக்ஸிஸ்டன்சியல் முகத்தை பற்றி இன்றைய வாசகத்தில் சித்தரிக்கின்றார். எதிர்நோக்கு வாழ்வாக்கப்பட வேண்டிய ஒரு புண்ணியமாக இருக்கின்றது. பெயர் அளவிலே, சொல் அளவிலே, எண்ண அளவிலே அது இருந்துவிடக்கூடாது என்பதை சுட்டி காட்டுகின்றார். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம், எவ்வாறு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய முகத்தை சமநிலையில் எல்லோருக்கும் எடுத்து காட்டுகின்றார். எதிர்நோக்கின் சமத்துவ முகத்தை எவ்வாறு வெளிப்படுத்துகின்றார் என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு எடுத்து காட்டுகின்றது. எனவே நம்முடைய முதல் சிந்தனையாக அமைவது பிறந்த இயேசுவின் திருமுகம். கிறிஸ்து பிறப்பு எதிர்நோக்கு எதிர்ப்பு திறனை கொண்டது என்பதை எடுத்து காட்டுகின்றது. இன்றைய முதல் வாசகத்திலே எசையா போரின் வன்முறையையும் அழிவையும் இருளையும் அணிந்த மக்களிடம் பேசுகின்றார். தன்னுடைய இஸ்ராயல் மக்களை பற்றி அவர் தனிப்பட்ட விதத்தில் இறைவனால் அனுப்பப்பட்ட இறைவாக்கினராய் அவர்கள் இருக்கின்ற அவல நிலையை பார்க்கின்றார். அவர்களுடைய வாழ்க்கையானது கார் இருள் சூழ்ந்துள்ளதாக இருக்கின்றது. அந்த கார் இருள் ஒரு கருத்தாகவோ ஒரு எண்ணமாகவோ ஒரு மனதுக்கு புரிகின்ற எண்ணத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வாக இல்லை. மாறாக அவருடைய வாழ்க்கையே அசீரிய பேரரசால் அவருடைய நாடானது கைப்பற்ற பொழுது அவர்கள் அனைவரும் அந்த காரிருளிலே தினந்தோறும் வாழுகின்ற ஒரு எதிர்பார்க்காத நிலையில் இருக்கின்றார்கள். ஆம், இத்தகைய நிலையில்தான் எசையா தன்னுடைய மக்களை பார்த்து, நீங்கள் இருக்கும் நிலையிலே இறைவன் பிறப்பின் மூலமாக உங்களுக்கு தரப்படுகின்ற எதிர்நோக்கு புண்ணியம் எதிர்க்கும் திறனை கொடுக்கின்றது. எனவேதான் அவர் கூறுவார், காரிருள் நடந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். இது கிறிஸ்து பிறப்பு எதிர்நோக்கு. இருள் என்னும் சூழ்ந்து அச்சிக் கொண்டிருக்கும் பொழுது விடியலை குறித்து விடியலை அடைய எதிர்த்தும் திறனோடு நாம் முன்னேற வேண்டும். இறையேசுவின் அன்புக்குரியவர்களே, இது ஒரு முக்கியமான எதிர்நோக்கின் நிலையாக இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையிலே மாறுபட்ட இருள், பாவ இருள், வாழுகின்ற வாழ்க்கையில் நம்மையே நாம் வாழ்கின்ற விதத்தில் நமக்கு ஏற்படுத்துகின்ற பல வகையான இருள், உறவிலே இருள், வாழ்க்கையில் நாம் கொண்டிருக்கின்ற எண்ணத்தில் இருள், நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் இருள், அன்பு அற்றவர்களாக, நீதியை ஏற்றுக்கொள்ளாமல் சுயலாபத்திற்காக வாழுகின்ற இருளான சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம், நம்மை பார்த்து எசையா கூறுகின்றார், கிறிஸ்து பிறப்பானது கொடுக்கின்ற ஒரு நம்பிக்கை ஆர் எதிர்நோக்கு என்பது எதிர்க்கும் திறனை உமக்கு நமக்கு கொடுக்கின்றது என்று. இரண்டாவதாக பார்க்கும் பொழுது கிறிஸ்து தருகின்ற அந்த எதிர்நோக்கானது நம்முடைய வாழ்வியலை சார்ந்ததாக அமைந்திருக்கின்றது. ஆம், கிறிஸ்துவின் அன்பு பரிசு எதிர்நோக்கு. Hope is a gift of God. It's not merely given to enjoy it. Rather, we are called to put it into practice, the very gift given by the Jesus Christ, the Lord who is just born. ஆம், இறையேசுவின் அன்புக்குரியவர்களே, கிறிஸ்து பிறப்பு எதிர்நோக்கை அன்றாட வாழ்வில் எவ்வாறு மொழிபெயர்ப்பது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தீத்துவுக்கு எழுதிய திருமுகத்திலே புனித பவுலடியார் அருமையாக கூறுவார், கடவுளின் அருள் வெளிப்பட்டது அவருடைய பிறப்பால்.
இத்தகைய ஒரு முழக்கத்துடன் தன்னுடைய அந்த அருமையான திருமுகத்தை எழுதும் புனித பவுல் நம்மை உண்மையான கிறிஸ்துவின் மக்களாக மாற அவர் தருகின்ற அருளின் வெளிப்பாட்டின் மேன்மையை உணர நம்மை அழைக்கின்றார். கிறிஸ்து பிறப்பு எதிர்நோக்கு நமது அன்றாட வாழ்வை உருமாற்ற வேண்டும் என்று விரும்புகின்றார். நாம் வாழுகின்ற முறையை மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். Hope is not only for future. Hope shapes the present life. எதிர்நோக்கு என்பது எதிர்காலத்திற்கு மட்டுமானது அல்ல, அது நிகழ்காலத்தை வடிவமைக்க நம்மை அழைக்கின்றது. இன்றைய வாழ்வில் ஒரு மாற்றத்தை வருவிக்கின்றது. ஆம், புனித பவுலை பொறுத்தவரை கிறிஸ்து பிறப்பு எதிர்நோக்கானது நாம் அன்றாட வாழ்க்கையில் புலப்பட வேண்டும் என்று விரும்புகின்றார். நம்மை பார்த்து கூறுகின்றார், நீதியை தேர்ந்தெடுங்கள், தீமையை வெறுத்து நன்மையை விரும்புங்கள், தன்னடக்கத்துடன் வாழவும் நமக்கு கற்பிக்கின்றார். புனித யோசேப்பை போல நீதியுடன் செயல்படவும், மரியாளை போல உண்மை உள்ளவராக நம்பிக்கை உள்ளவராக இந்த வாழ்க்கையை அமைக்க அவர் நம்மை அழைக்கின்றார். ஆம், இறை இயேசுவில் அன்புக்குரியவர்களே, என்னிடம் எதிர்நோக்கு நம்பிக்கை இருக்கின்ற என்ற புண்ணியத்தை வாயால் சொல்லிக் கொண்டிருந்தால் மட்டும் போதாது. ஜெபத்திலே அதை பற்றி நாம் வேண்டினால் மட்டும் மாறாது, மாறாக ஒவ்வொரு நாளும் சிறு சிறு வேலைகளின் மூலமாக சில சமயங்களில் இந்த இறைவன் தருகின்ற கிறிஸ்து பிறப்பு எதிர்நோக்கை நமது வாழ்வாக்க நாம் முயற்சிக்க வேண்டும். சுருக்கமாக கூற வேண்டும் என்றால், எதிர்நோக்கு என்பது நான் நம்புவதற்கு மட்டுமல்ல, அது நமது வாழ்வாக இருக்கின்றது. Hope is not only something we believe. Hope is something we are called to live. மூன்றாவதாக பிறந்த இயேசுவின் முகத்தை பார்க்கும் பொழுது அவர் தருகின்ற இன்னொரு எதிர்நோக்கு குணநலன் என்னவென்றால், கிறிஸ்து பிறப்பு எதிர்நோக்கு சமத்துவத்தை நம்மிடையே உருவாக்குகின்றது.
நற்செய்தியில் லூக்கா நம்மை கிறிஸ்து பிறப்பு குடிலுக்கு அழைத்து செல்லுகின்றார். அங்கே யாரெல்லாம் இருக்கின்றார்கள் என்று சற்று கவனியுங்கள். நசரேத்தை சேர்ந்த எளிய தம்பதியர் மரியா மற்றும் யோசேப்பு, இரவு பணியில் ஈடுபட்டிருந்த விளிம்பு நிலையில் வாழுகின்ற இடையர்கள், உன்னதத்திலே இறைவனுக்கு மகிமை என்று பாடிக்கொண்டிருக்கும் வானதூதர்கள், மாட்டுத் தொழுவத்தில் இருக்கும் ஆடுகளும் மாடுகளும், இறுதியாக தூரத்து நாட்டில் இருந்து வந்த அந்த மூன்று யானைகளும், கிராம மக்கள், இரவு காவலர்கள், வானதூதர்கள், கால்நடைகள் மற்றும் ஞானமிக்க அரசர்கள், வானதூதர்களும் மனிதர்களும் அரசர்களும் இடையர்களும் என அனைவருமே குழந்தை இயேசை சுற்றி கூடி நிற்கின்றார்கள். நிற்கின்றவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? என்ன செய்யறாங்க? தூங்காம இருக்கிறது கேள்வி கேட்கிறாங்க. என்ன செய்யறாங்க? சரி, அது ரைட்டா இருக்கலாம், நான் சொல்றது சொல்லிடுறேன். இப்ப அவர்கள் அனைவரும் பொதுவாக செய்யும் காரியம் என்ன? What are all doing together? That is important. அவர்கள் அனைவரும் ஒன்றாக மண்டியிட்டு இருப்பதை நாம் குடிலில் காணுகின்றோம். They are all kneeling down together. எனவே அந்த குடிலின் முன்னால் அதிகாரம் மறைகின்றது, சமூக அந்தஸ்து மங்கி விடுகின்றது. ரோமை அரண்மனைகளில் சீசர் உச்சியிலும் அடிமைகள் அடிமட்டத்திலும் இருந்தனர். ஆனால் பெத்லகேம் தொழுவத்தில் சமூகத்தின் தரை சமமாக இருக்கின்றது. கிறிஸ்து பிறப்பு எதிர்நோக்கு நமது சமூகத்தை சமத்துவப்படுத்துகின்றது, நம்மை ஒன்றுபட்டவர்களாக மாற்றுகின்ற எதிர்நோக்கின் முகமாக இருக்கின்றது. The stable of Bethlehem, the ground is level. Christmas hope levels us, makes us equal. இதைதான் ஒருங்கியக்க திரு அவை என்று நாம் அழைக்கின்றோம். எல்லோரும் ஒன்றாக பயணிக்கின்ற ஒற்றுமையில் தங்களது அழைப்பிற்கு ஏற்ற பணியை செய்து அவையை கட்டி எழுப்புவதில் ஒருங்கியக்க அவை சமநிலையில் இருக்கும் என்பதை கிறிஸ்து பிறப்பினால் அந்த ஒரு நிலையை அடைய கிறிஸ்து பிறப்பு எதிர்நோக்கு சமத்துவத்திற்காக அழைக்கின்றது. இந்த மூன்று முகங்கள், நான் உங்களுக்கு கூறியபடி இந்த மூன்று முகங்களை பார்க்கும் பொழுது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் அதுதான் மிகவும் முக்கியம். இந்த எதிர்நோக்கின் மூன்று முகங்களும் இன்று நமக்கு கூறுகின்ற பாடங்கள் என்ன, உணர்த்தும் வழிமுறைகள் என்னவென்று கேட்கும் பொழுது, முதலிலே நமது எதிர்நோக்கு எதிர்ப்பு திறனை கொண்டதாக மாற வேண்டும். அன்புக்குரியவர்களே, நாம் கிறிஸ்து விழாவை மகிழ்ச்சியுடன் கொண்டாடினாலும் நமது நாட்டில் சில இடத்திலே இந்த விழாவினை இந்த இரவிலே அச்சத்திலே கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள் என்பது நமக்கு நன்றாக தெரியும். த ஹிந்து குழுமத்தின் முன்னணி இதழான ஃப்ரண்ட்லைன் இன்றைய இதழில் வெளியிட்ட ஒரு செய்தி, The midnight grows darker. Christmas in India has become a seasonal trigger for state-tolerated violence against Christians. இந்தியாவில் கிறிஸ்து பிறப்பு என்பது கிறிஸ்துவர்களுக்கு எதிராக அரசு அனுமதிக்கும் வன்முறைக்கான ஒரு பருவகால தூண்டலாக அமைகின்றது. Not in Tamil Nadu, நமது மாநிலத்தில் கிடையாது. பல மாநிலங்களில் அரசே அமைதியாக மக்களை கிறிஸ்துவர்களுக்கு எதிராக வன்முறைகளை செய்ய அனுமதிக்கின்றது. உதாரணமாக ஜபல்பூரில் கிறிஸ்து பிறப்பு விழாவில் கலந்து கொண்ட ஒரு பார்வையற்ற இளம்பெண் ஒருவர் தாக்கப்படுகின்றார். சில நாட்களுக்கு முன்பாக அவர் கடந்த பிறவியில் செய்த பாவத்தினால்தான் கண் பார்வை இழந்தார் என்று அவரிடம் கூறப்பட்டு அவரை தாக்குகின்றார்கள் பிற மதத்தினர் சிலர். அதே ஜபல்பூரில் கிறிஸ்து பிறப்பு விழாவில் கலந்து கொண்ட சாதாரண 20 இளைஞர்களை தாக்கி வெளியேற்றுகின்றார்கள். ஏனெனில் கிறிஸ்துவ காரல்ஸில் அவர்கள் பங்கு கொண்ட காரணத்தினால். தலைநகர் டெல்லியிலே சில நாட்களுக்கு முன்பாக சாலை ஓரம் கிறிஸ்துமஸ் தாத்தாவின் முகமடிகளை விற்று கொண்டிருந்த ஒரு ஏழை வியாபாரி தாக்கப்படுகின்றார். இத்தகைய தருணங்களில் கிறிஸ்து பிறப்பு நம்மை இன்னும் ஆழமான எதிர்நோக்கிற்கு அழைக்கின்றது. எதிர்நோக்கும் திறனை நமக்கு தருகின்றது. வெறுப்பிற்காகவோ பழிவாங்கவோ அல்ல, மாறாக துணிச்சல் மிகுந்த எதிர்ப்பு திறனுக்கு தயார்படுத்துகின்றது. The Archbishop of San Salvador, the country of El Salvador, Monsignor Oscar Romero, he was killed in the year 1980, just during the Holy Mass. And he used to tell always his people, நமக்கு எதிராக போராடுகின்ற வன்முறையாளர்களை கண்டு நம்முடைய எதிர்நோக்கி நம்பிக்கையை இழந்துவிடக்கூடாது. அதை எதிர்த்து போராடக்கூடிய எதிர்க்கும் திறனை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு வழிமுறையாக நாம் செய்ய வேண்டியது, we should become the people of violent of love, not with arms, not with hatred, not going against these people. கையிலே இருக்கும் அடிதடிகளோடு கிடையாது, கத்தியோடு கிடையாது, கையிலே இருக்கின்ற ஏனைய பொருட்களோடு நாம் வன்முறையை ஏற்படுத்தக்கூடாது. அன்பின் வன்முறையால் அவர்களை நாம் தாக்க வேண்டும். அதை தான் பிறந்த கிறிஸ்து நமக்கு காட்டுகின்றார். கிறிஸ்துவின் பிறப்பு எதிர்நோக்கோடு கூடிய எதிர்க்கும் திறனை இன்று நமக்கு கொடுத்திருக்கின்றது. இன்றைய நாளிலே இத்தகைய எதிர்நோக்கு திறன் நமது நாட்டிலே உள்ள மைனாரிட்டி, சிறுபான்மையர் என்று அழைக்கப்படுகின்ற எல்லோருக்கும் தேவையாக இருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து செயல்பட அழைக்கப்படுகின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, நமது மத்தியிலே இவைகள் வேறுபட்ட விதத்திலே வெளிப்படலாம். எனவே அத்தகைய வன்முறையை நம்பிக்கையால் எதிர்க்கவும், அச்சத்தை நாம் துறந்துவிட்டு ஏற்றுக்கொள்ளாமல், வெறுப்பு எனும் இருள் எதிர்நோக்கு எனும் ஒளியை வெல்ல விடாமல் போராடவும் நம்மை கிறிஸ்து பாலன் நம்மை அழைக்கின்றார். சிஸ்டர் ராணி மரியா படத்தை பார்த்தீங்களா? ஃபேஸ் ஆஃப் the faceless. எத்தனை பேர் கை தூக்குங்க பார்ப்போம். அங்கே பார்த்தா 2-3 பேர் தான். நான் எத்தனை தடவை சொல்லி கூட போகல யாரும். அந்த படத்தில் முகமற்றவரின் முகம் என்ற படத்திலே அருட்சகோதரி எவ்வாறு தான் செய்த அன்பின் பணிக்காக கொடூரமாக கொல்லப்படுகின்றார். கொன்றவரை மன்னிக்கும் தன்மை, அந்த கொன்றவரை அவரது குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை, வயலண்ட் ஆஃப் லவ், அன்பின் வன்முறையில் நாம் கிறிஸ்துவ வாழ்க்கையை நடத்த வேண்டும். To resist violence with faith, to refuse fear. Do not let the darkness of hatred win over the light of hope in our life.
Hope should become act of defiance in our life. இரண்டாவதாக பார்க்கும் பொழுது எதிர்நோக்கு நமது வாழ்வியலாக மாற வேண்டும். It should be lived every day, our hope, the gift of hope which our Lord Jesus Christ gives to us today. இன்றைய விழாவில் நாம் பெற்றுக்கொண்டிருக்கும் எதிர்நோக்கை வைத்து நாம் என்ன செய்ய போகின்றோம் ஒரு கேள்வியை நாம் எழுப்ப வேண்டும். இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, நாம் பெற்ற இந்த எதிர்நோக்கு நமது ஆலய சுவருக்குள்ளே விட்டுவிட்டு வீடு திரும்பும்போது மகிழ்ச்சியாக சென்றுவிடப் போகின்றோமா? பிறந்த இயேசு தன்னுடைய எதிர்நோக்கு என்ற ஒரு அழைப்பின் புண்ணியத்தின் மூலமாக நாம் அனைவரும் அந்த எதிர்நோக்கை வாழ்வாக்க நம்மை அழைக்கின்றார். ஆம், கிறிஸ்து பிறப்பு எதிர்நோக்கை இந்த ஆலய வளாகத்திற்கு வெளியே நமது குடும்பங்களுக்கும் சமூகத்திற்கும் நாட்டிற்கும் கொண்டு செல்ல வேண்டிய கடமையை பெற்றிருக்கின்றோம். நாம் பொறுப்புள்ள கணவர்களாக, மனைவிகளாக, பிள்ளைகளாக, சிறந்த குடிமக்களாக வாழும் பொழுது எதிர்நோக்கு நம்முடைய வாழ்க்கையில் வளர்கின்றது. நாம் நீதிக்காக உழைக்கும் பொழுது, பொறுப்புடன் வாக்களிக்கும் பொழுது, இந்த எஸ்ஐஆர் வந்துருச்சு, ஏன்னா ஓட்டுக்கெல்லாம் பேர் இருக்கான்னு பாருங்க, தயவு செய்து விட்டுறாதீங்க. இல்லாட்டி போய் கடைசியில் உங்களுக்கு குடிமகன் இல்லைன்னு சொல்லிடுவாங்க, ஒரு முகாமில் போய் அடைச்சிருவாங்க உங்களை. அப்புறம் நான் தான் வந்து பார்க்க வரணும் உங்களை. எனக்கு நிறைய வேலை இருக்குது, அந்த வேலையை கொடுத்துடாதீங்க. ஓட்டு போடுறதுக்கு கடமை, அதனால் அந்த ஓட்டு போடுறதுக்கு வழிமுறைகள் தயவு செய்து பாருங்கள். பொறுப்போடு வாக்களிக்கும் பொழுது, நமது குழந்தைகளுக்கு நற்பண்புகளை கற்றுக் கொடுக்கும் பொழுது, ஊழலை ஏற்றுக்கொள்ளாத பொழுது மற்றும் பொறுமையுடன் அமைதியை கட்டி எழுப்பும் பொழுது எதிர்நோக்கு நம்முடைய வாழ்க்கையில் வாழ்வியலாக மாறுகின்றது. எத்தனை பேர் நம்ம குடும்பத்தில் சொல்லுவோம், அந்த காலத்தில் நான் வாயை பேசாமல் பொறுமையாக இருந்தால் இதெல்லாம் நடந்திருக்காதுன்னு. பெண்கள் தான் நிறைய பேர் சொல்லி, தெரியாமல் வார்த்தையை விட்டுட்டேன், கல்யாணம் பண்ணனாலே அதை தான் சொல்லிகிட்டு இருக்காரு, மனவலி சபம் மாதிரி. இப்போ அதுக்கு வருத்தப்படுறேன். எதிர்நோக்கு வாழ்வியலாக பொறுமை, சாந்தம், கனிவு, அனைத்து நீதி, நேர்மை, சகோதரத்தை, இந்த பண்புகள் நமக்கு இருக்க வேண்டும் என்று எதிர்நோக்கின் ஆண்டவர் அவர் தருகின்ற எதிர்நோக்கு முகமான அந்த புண்ணியத்தை வாழ்வாக்கு என்று அழைக்கின்றார். மூன்றாவதாக, இறுதியாக, எதிர்நோக்கு சமத்துவத்தையும் நீதியையும் உருவாக்க வேண்டும்.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலே கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி மிகவும் அழகாக கூறப்படுகின்றது. குடிலின் முன் நாம் உண்மையாக சமமானவர்களாக இருக்க, நான் ஏற்கனவே கூறியது போன்று எல்லோரும் ஒன்றாக இணைந்து பிறந்த குழந்தையை ஆராதிக்கின்றார்கள் முட்டியிட்டு. இதே அந்த சமத்துவம் நம்மிடையே இருக்கின்றதா? நமது திரு அவை உண்மையாக ஒரு கிறிஸ்து பிறப்புக்கு குடிலாக திகழ்கின்றதா? எல்லோரும் சமமானவர்கள், எந்த விதமான பிளவும் வேறுபாடு இல்லாமல் வாழுகின்றோமா? ஏழைகள் நம்மிடையே வரவேற்பை பெறுகின்றார்களா? ஒதுக்கப்பட்டவர்கள் நமது பங்குகளில், பாடகர் குழுக்களில், பேரவைகளில் இடம்பெறுகின்றார்களா? அல்லது பழைய பிரிவினை இன்னும் இருந்து கொண்டிருக்கின்றதா? பிறந்த இயேசு தன்னுடைய எதிர்நோக்கு முகமான சமத்துவத்தின் மூலியமாக இந்த கேள்வியை நமக்கு இன்று எழுப்புகின்றார். குடிலில் இருக்கும் குழந்தை இயேசு பேசுவது கிடையாது. மாறாக அவர் நம்மை மாற்றத்திற்கு அழைக்கின்ற விதமே ஒரு சிறப்பான விதம். ஆம், இறை இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இதுவே கிறிஸ்து பிறப்பு எதிர்நோக்கின் மூன்று முகங்கள். ஒன்று, இருளை எதிர்கொள்ள செய்யக்கூடிய ஒரு தைரியத்தை தருகின்றது. இரண்டாவதாக அன்றாட வாழ்வை வடிவமைக்கின்றது. மூன்றாவதாக அனைவரையும் ஒன்றாக இணைத்து சமமாக்குகின்றது. இவைகளை மூன்றையும் ஏற்றுக்கொண்டால்தான் நாம் இப்பொழுது கொண்டாடும் இத்திருப்பலியும் கொண்டாடும் கிறிஸ்துவின் பிறப்பு விழாவும் பொருள் உள்ளதாக இருக்கும், ஆக்கம் உள்ளதாக இருக்கும், பயன் உள்ளதாக இருக்கும். ஆம், இந்த இரவிலே எதிர்நோக்கு மீண்டும் குழந்தை வடிவிலே நமக்கு பிறக்கின்றது. My dear brothers and sisters, Christmas hope is not weak. பலவீனம் நிறைந்தது கிடையாது. It faces darkness. Car இருளை எதிர்த்து நிற்கக்கூடிய திறனை படைத்தது. பாவ நிலையிலிருந்து, நாம் வாழும் முறையிலிருந்து, செய்கின்ற தவறான செய்களிலிருந்து, எண்ணுகின்ற எண்ணத்திலிருந்து நம்மை விடுதலை கொடுக்கின்றது. It shapes your life. வாழ்வியல் வாழ்வையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு கிறிஸ்துவின் பிறப்பின் எதிர்நோக்கு முகமாக இருக்கின்றது. And above all, it gathers everyone together. சமத்துவத்தில் நாம் வளர.
எனவே நாளை தினத்திலே நீங்கள் இந்த எதிர்நோக்கு, கிறிஸ்துவின் பிறப்பின் எதிர்நோக்கை எந்த வகையில் வாழப்போகின்ற ஒரு கேள்வியை உங்களிடம் எழுப்புகின்றேன். சிந்தனை செய்யுங்கள், செயல்படுங்கள். இந்த எதிர்ப்பு திறன் கொண்ட வாழ்வியலாக மாறுகின்ற, நம்மை சமத்துவப்படுத்துகின்ற எதிர்நோக்கை நாம் கட்டாயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லது இந்த கிறிஸ்து பிறப்பு விழா பொருள் அற்றதாக அமைந்துவிடும். கிறிஸ்து பிறப்பு வழங்கும் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக 2025ஆம் ஆண்டு எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக வாழ்ந்த நாம் மென்மேலும் வருகின்ற ஆண்டுகளில் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இந்த கிறிஸ்துவின் எதிர்நோக்கின் மூன்று முகங்களை அடிப்படையாக கொண்டு பயணிப்போம். Let us continue lead our Christian life. The pilgrims of hope, not only till the end of this year when we are going to declare officially the closure of the year 2025, the Jubilee year, but it should continue even after that. Having these three phases of the inborn Jesus Christ for us today at this moment. So once again, I wish you all a blessed Christmas, and with the blessing and the grace of the infant Jesus who comes to you with hope to transform your life and make it more meaningful to lead our life together with our Lord. எனவே அன்புக்குரியவர்களே, சமத்துவத்தை எதிர்நோக்கும் எதிர்க்கும் திறனை கொண்டவர்களாக வாழ்க்கையை மாற்றி அமைக்கின்ற மக்களாக மாற ஒன்றாக இணைந்து இப்பலியிலே மன்றாடுவோம். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய உளம் நிறைந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா வாழ்த்துக்களும் ஜெபங்களும் ஆசியும்.